Delimitation அப்படிங்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையீட்டுக்கு எதிரான குரல்.
இந்த டீலிமிட்டேஷனுக்கு என்ன நெசசிட்டி இருக்கு? ஐம்பத்தி ரெண்டு பேர் கூடி எல்லாம் முக்கியமான கட்சிகள்லாம் சேர்ந்து வந்தாங்க. நீங்க சொல்லுங்க, ஒரு பத்திரிகையாளரா சொல்லுங்க, இப்ப என்ன கழுத்துக்கு மேல தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குது? முப்பத்தொன்பது பேர் இருக்காங்களே சும்மா எம்பிக்கள், நேரா போய் அமித்ஷாவையோ மோடி அவர்களே பார்த்துருக்கணும். ப்ரோரேட்டாவா இல்லைன்னா பேஸ்ட் ஆன் பாப்புலேஷனா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா அவர் சொல்ல முடியாது, வெளியில போ, நான் பாப்புலேஷன் தான் பண்ணுவேன், தமிழ்நாட்டை அழிக்க போறேன்னு ஏதாவது சொன்னாரா? இதுக்கு தானங்க முப்பத்தொன்பது எம்பி போண்டா சாப்பிட்றதுக்கு அமிச்சு இங்க இருந்து அங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு பேர் கூடுவீங்களா? இந்த ப்ரோரேட்டாவா பேஸ்ட் ஆன் பாப்புலேஷனா அது எங்களுக்கு தெரியணும்னு கடிதம் போட்டீங்களா? நீங்க தான் எப்பவுமே கடிதம் எழுதுவீங்களே, புறா காலில் கட்டி அனுப்புவீங்களே, எப்ப கேட்டாலும் முதல்வர் கடிதம், முதல்வர் கடிதம். பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் போனீங்கன்னா தமிழ்நாட்டுல நாலு அஞ்சு சீட் தான் வரும், யூபியில அதிகமா வரும், உங்களை விட எங்களுக்கு தெரியும் அதிகமா இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுருங்க கோபி. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா? bjp ஒரு அஞ்சு ஆறு ஸ்டேட்ல பெரும்பான்மையா இருக்குது. அதான் இப்ப உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை. இதை ரிவர்ஸ்ல வச்சு பாருங்களேன். ஹிந்தி எதிர்ப்புல நீர்த்து போயிடுச்சுங்க திமுக. மூன்றாவது மொழின்றது சின்ன குழந்தை கூட சொல்லுது, மூன்றாவது மொழி தாங்க, ஹிந்தி கிடையாதுங்க. ஹிந்தி அழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இங்கிலீஷ் அழித்தாரு போய். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக காரங்களுக்கு ஹிந்தி எது இங்கிலீஷ் எதே தெரியல. ஒரு மனசாட்சி இல்லையா? ஒரு எம்பி முப்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பியா? அவர் எம்பியா இருக்க முடியும்? அவரு ஒண்ணு இருக்க முடியாது. சும்மா காலையில இருந்து வந்துட்டு படம் பார்த்துட்டு இதுல போய் பார்லிமெண்ட்ல பத்து நிமிஷம் உட்காந்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வரலாம், அவ்வளவுதான் பண்ண முடியும்.
இல்ல, அப்பதான் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்படுவதற்கான ப்ராசஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த பேசிஸ்ல தானே அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்போ அது தேவையில்லாத கொலாப்ஸ் ஆகுதுங்கிறது சரி இல்ல, அது தவறுன்னு சொன்னா அதுக்கப்புறம் வாஜ்பாய் வந்து அதை நீட்டிச்சாரு, அதுவும் தவறு தானே.
நீங்க ஏதாவது ஒரு வழியில இல்ல இல்ல கோபிநாத், நீங்க ஏதாவது ஒரு வழியில அப்போ அப்போ நான் வாஜ்பாய் என்ன சொன்னாரு? ஐயோ ராஜஸ்தான்ல ஸ்வீப் பண்றாங்களே, யூபியில ஸ்வீப் பண்றாங்களே, எதுங்க?
bjp ஆனா இந்தியான்னு தான் பாக்குதா? bjp இதுல அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படவே இல்லைன்னு சொல்லிட முடியும்.
இப்ப நாங்க சொல்றோம் கோர்ட்டுக்கு போங்க, எந்த கோர்ட்டுக்கு வேணா போங்க, ஒன்லி பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் அப்படிதான் இருக்கணும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முக்கியமாக இப்போ தமிழ்நாட்டில் பேசப்பட்டுட்டு இருக்கிற அந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற அந்த தொகுதி மறுவரையீடு, நாடாளுமன்ற தொகுதி மறுவரையீட்டுக்கு எதிரான குரல், இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக மாநிலத்தின் குரல் வலை நசுக்கப்படும் அப்படிங்கிற அந்த இதுல இருந்து மாநில உரிமையை காக்கணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல நேற்று அனைத்து கட்சி கூட்டம்லாம் போட்டிருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட நிறைய கட்சிகள் ஐம்பத்தெட்டு பார்ட்டிஸ்ல இருந்து கலந்துக்கிட்டாங்க. ஒருமனதாக எடுக்கப்பட்ட முடிவு அப்படிங்கிறது வந்துட்டு தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழு அப்படிங்கிற ஒன்று அமைக்கணும், தென்னிந்திய மாநிலங்கள் சேர்ந்த ஒரு அமைப்பாக அது இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க, நடவடிக்கைகளை இறங்கி இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட சொல்லப்பட்ட அந்த தீர்மானங்கள் பத்தின உங்களோட பார்வை என்ன?
இந்த கூட்டம் முதல்ல எது கூட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எந்த ஒரு கூட்டம் கூட்டுறதுக்கு முன்னாடியும் ஏதாவது ஒரு விஷயம் அப்ரஹென்ஷன் வாங்களே, ஒரு ஒரு பயம் இல்லை, ஏதாவது ஒரு ஒரு கேள்வி இல்லை, வந்துருமோ ஒரு திட்டம் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. இப்போ நீங்கள் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து பணம் வேணும், நிதி வேணும்னா மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்றதுக்கு அதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, நாங்கள் வந்து என்இபி ஏற்றுக்குங்கன்னு சொல்கிறோம், ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு என்ன பொலிட்டிக்கல் ரீசன் வேணா சொல்லிக்கங்க. இந்த டீலிமிட்டேஷனுக்கு என்ன நெசசிட்டி இருக்கு, இப்போ என்ன தேவை இருக்குன்றது மட்டும் நேற்று ஐம்பத்தி ரெண்டு பேர் கூடி எல்லாம் முக்கியமான கட்சிகள்லாம் சேர்ந்து வந்தாங்க. அவங்க டைம் எல்லாம் விரையும் தானே. என்ன என்ன இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ இப்போ என்ன தேவை, இப்போ நீங்க சொல்லுங்க, ஒரு பத்திரிகையாளராக சொல்லுங்க, இப்போ என்ன கழுத்துக்கு மேல தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குது, நீங்க இம்மிடியட்டா அந்த ஆக்ஷன் எடுத்து உடனே நாளை காலை எடுக்கணும்.
இல்ல இல்ல இப்போ தொகுதி மறுவரையீடுன்னு வரும் பொழுது இப்போ இருக்கிற இல்ல இப்போ அதுக்கான ப்ராசஸ் இருக்கு இல்லையா?
எங்க வருது,
இப்போ
எங்க வந்துச்சு, ஆரம்பிச்சிட்டோமா, ஏதோ ஆரம்பிச்சாங்களா?
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே சார் தடுக்க முடியும்.
இல்லைங்க, என்ன ஆரம்பிச்சோம் ஏதாவது?
இப்போ அது அதுக்கான அந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற காலம் அப்படிங்கிறது இப்போ அடுத்த வருஷத்துல முடியுது.
சரி சரி சரி
முடியுதுன்ற போது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பண்ணலாமா வேணாமான்ற முடிவு, இன்னும் சொல்ல போனா பண்ணணுன்ற ஐடியாவில தான் பாஜக இருக்கு.
சரி சரி.
அப்ப அந்த இடத்துல இருபத்தஞ்சு முந்தைய வருஷத்திலே தடுக்கணுன்ற ப்ராசஸ்ல இறங்கி இருக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப தெளிவாக எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல எடுத்த சென்சஸ் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும். அப்போ இருந்த வாஜ்பாய் அரசு வேண்டாம் தள்ளி போடுங்க, தள்ளி போட்டாங்க.
ஆமா.
இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு வருமா அப்படின்னு கேட்கறதுக்கு முதல் பேஸ் சென்சஸ் இந்தியா முழுக்க எத்தனை மக்கள் தொகை இருக்குன்னு ஒன்று கணக்கு எடுக்கணும் முதல்ல. அதை கணக்கு ஏன் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில் எம்பி இருக்கணுமா, அதான் அர்த்தம். இப்போ மத்திய அரசு ஒரு பேச்சுக்கு நாங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கு எடுக்க போறோம், எதுக்கு தெரியுமா? அது தெரியாது, சஸ்பென்ஸா இருந்ததுன்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது கரெக்ட். மக்கள் தொகை எடுக்கிறதுக்கும் டீலிமிட்டேஷனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்க இனிமேல் மக்கள் தொகை அடிப்படையில் போக போறது இல்லை. மக்கள் தொகை என்பது தனி, டீலிமிட்டேஷன்றது தனி. ஏன்னு சொன்னா மக்கள் தொகை அடிப்படையில் போனால் எவ்ரி டென் இயர்ஸ் போயிருந்தால் அது கரெக்டாக இருந்திருக்கும். முப்பது வருஷம் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆயிடுச்சு. எழுபத்தொன்னுக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கும் அறுபது வருஷம் வித்தியாசம். அறுபது வருஷத்துல சில ஸ்டேட் வந்து எக்கச்சக்கமான பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, சில ஸ்டேட் வந்து கணிசமாக உயர்ந்திருக்கு. தமிழ்நாடு போன்றவங்களாம் கணிசமாக யூபியில் அதிகமாக போயிருக்கு. அப்போ ஒரு ஒரு ஜஸ்டிஸ் இருக்காது. நேற்று வரைக்கும் எண்பது தொகுதி இருந்த யூபி இப்போ இன்னும் இரநூறு ஆயிடும், முப்பத்தொம்போது இருக்க தமிழ்நாடு வந்து ஐம்பத்தஞ்சு ஆகும். ஸோ இங்கே பதினஞ்சு ஆகும், அங்கே நூறு ஆகும்ன்றது தப்பு, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முன்னாடியே பிரதமரும் அமித்ஷா அவர்களும் பேசி இது வராது. அதுக்கு இன்னும் அடுத்தது என்ன, ஒன்று உலகம் முழுக்க எந்த அடிப்படையில் போகணும், சென்சஸ் அடிப்படையில் தான் உலகம் முழுக்க இருக்கிற எம்பிக்கள் போவோம். கரெக்டாக அமெரிக்கா இருக்கட்டும், யூகே எங்கே வேணா போனாலும் பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் தான், அது கம்மியாக எதுவும் கிடையாது. சரி, அது இல்லைன்னு சொல்லிட்டோம். இப்போ எல்லாரும் சேர்ந்து அது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு வரும்போது ப்ரோ ரேட்டா அப்படின்றாங்க. அது ரொம்ப ஈஸி இருக்கிறது, அதான் நல்லதும் கூட. யூபியில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் ஏறுமோ இங்கே எத்தனை பர்சன்டேஜ் ஏறுமோ. உதாரணத்துக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு முப்பத்தொம்போதுங்கிறது seven point one two percentage இருக்குது. அது ஐநூற்றி நாற்பத்தி மூணா அறுநூறா எழுநூறா எட்நூறா ஃபுல் ஹவுஸ் கெப்பாசிட்டியில் இருக்க அத்தனை சேரையும் கணக்கு போட்டு எட்நூத்தி நாற்பத்தெட்டா, அது எப்படி ப்ரோ ரேட்டான்னா எட்நூத்தி நாற்பத்தெட்டுக்கு seven point one two percent, அறுநூறுன்னு அதுக்கு செவன் பாயிண்ட் ஒன் டூன்னு போட்டால் நமக்கும் கணிசமாக உயரும், யூபிக்கும் கணிசமாக உயரும், எல்லாத்துக்கும் ப்ரோ ரேட்டா, இதுல எந்த பிரச்சனையும் யாருக்கும் வராதுன்னு தெளிவாக சொன்னதுக்கு அப்புறம் கூட ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவேன், மோடி எதிர்த்து பேசுவேன் அப்படிங்கிறது முழுக்க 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 பிரச்சனையை லைவா வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வேற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமா பரவிட்டு இருக்குது. கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா எல்லாம் பயங்கரமா இருக்கு. இதை எப்படி திசை திருப்புறதுன்னா ஒரே வழி அவங்கள்ட்ட இருக்கிறது என்னன்னா மத்திய அரசு, ஹிந்தி திணிப்பு, தமிழ் மொழிக்கு ஆபத்து, இது மூணு வச்சுட்டாங்க. இது மூணு வச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? எஸ்ஐடின்னு ஒரு குழுலாம் போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அதில் யார் குற்றவாளி, இது குற்றம் சாட்டப்பட்டது எத்தனை பேர்? ஒரே ஒருவர் ஞானசேகரன். இது யாருக்கா தெரியுமா? அதுல இருக்க ஒரு டிஎஸ்பி, அவர் சைபர் கிரைம்ல மாஸ்டர் ஆஃப் சைபர் சைபர் கிரைம்னு ஒரு டிஎஸ்பி, அமெரிக்காவில் ஐம்பது லட்சம் சம்பாதிச்சிருந்த மாசத்துக்கு சம்பாதிச்சவர், இங்க வந்து ஒரு பேஷனுக்காக டிஎஸ்பியா இருந்தவர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு. என்ன காரணம்? அங்கிருந்து விமன் கமிஷன் வருது, இங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்க, அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. குற்றப்பத்திரிகையில பேர் ஒரே ஒரு பேர் தான் இருக்கு, யார் அந்த சார் இல்லை. இது எங்க வெளியில வந்துருமோ, அடுத்த டைவர்ட் பண்ணுங்க, அடுத்தது வேற எங்கேயாவது போங்க. இன்னொன்று, கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி இறந்துட்டாங்க தற்கொலை பண்ணிட்டு. அதை நாங்கள் எல்லாரும் தற்கொலைன்னு சொன்னோம். ஆனா இங்க இருக்க ஆட்சியாளர்கள், எங்களோட எதிர்ப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கல்வி நிறுவனத்தோட உரிமையாளர் அந்த பெண்ணோட வந்து தவறாக நடந்துக்கிட்டாரு, அந்த பெண்ணு வந்து கொலை செய்யப்பட்டிருக்கு, உடம்புல காயங்கள் இருக்கு அப்படிலாம் சொல்லி அந்த பள்ளி உள்ள போய் அங்க இருக்கிற அத்தனை பஸ்ஸையும் உடைச்சி மாடு கிட்ட ஒரு ஐம்பது மாடு கிட்ட மடியை அறுத்து என்னென்ன அட்டூழியம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணது இந்த ஆட்சி. இந்த ஆட்சி கண்டுக்காம விட்ட ஆட்சி. இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அதுல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. யார் மேல? அந்த பொண்ணோட அம்மா மேல. கூட யாரு? விசிகாவோட ஒரு நிர்வாகி மேல. ஏன்னா அந்த பொண்ணோட அம்மா போய் அஞ்சு லட்சம் கொடுன்னு கேட்டதாகவும், என் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டா லவ் மே லவ் விஷயத்துல அஞ்சு லட்சம்
ம் இல்ல இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை திசை திருப்ப தான் இது பண்ணணுன்றது இருக்கா?
இல்லைங்க. எவ்வளவு முக்கியமான விஷயம் இது. இதை நீங்க அதை அப்படியே விட்டுருந்தீங்கன்னா இல்லை கேள்வி கேட்டிருப்பாங்க. நான் கேட்கிறேன், அந்த கல்வியாளருக்கு யார் பணம் கொடுப்பாங்க? அன்னைக்கு அமைதியாக வேடிக்கை பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சி அப்படியே டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றதுன்னா இன்னும் இருக்கு, இன்னும் வெயிட் பண்ணுங்க. டீலிமிட்டேஷன் முடிஞ்சுதா? இன்னும் அடுத்தது பாருங்க, எங்கள் செக்ரட்டரியேட்டை இங்கிருந்து மாற்ற விட மாட்டோம், நான் குடியிருக்கிற சித்தரஞ்சன் சாலை என்னை இங்கிருந்து வெளில அனுப்பிச்சிருவீங்களா? மோடி அவர்களுக்கு எச்சரிக்கை. அறிவாலயத்தை நீங்க இடத்த மாற்ற கேள்வி இப்படி போய்கிட்டே இருக்காதீங்க.
இல்ல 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 நீங்க சொல்றது திசை திருப்பல் இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிற நோக்கத்துல இவங்க இதை அலைவா வச்சுக்கணும்னு பாக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா? ஆனா நான் சொன்னது போலதான் இப்போ அதற்கான அந்த டைம் பீரியடும் முடியுது இல்லையா? மக்கள் தொகை அடிப்படையில் சரி இப்போ பண்ண வேண்டாம் அப்படின்ற அந்த இடைவெளி விடப்பட்டது இருபத்தாறுல முடியுது அப்படின்ற போது அதற்கான நேரம் வருது இல்லையா? அப்ப இது பேச வேண்டிய நேரம் தானே அந்த நேரத்துல.
எதை பேசணும்?
இல்ல இப்போ இது வந்து பேச வேண்டிய நேரம்.
சரி, ரைட்டு. நான் நான் இல்லை, நீ புரிஞ்சுட்டேன்.
அப்போ பேச வேண்டிய நேரத்துல பேசுறது எப்படி திசை திருப்பலுக்கான ஆக்ஷன்ஸா இருக்கும்?
நான் சொல்றேன் எப்படி திசை திசை திருப்பாம இருக்கிறதுக்கு என்ன தெரிய முடியும்னா, முப்பத்தொன்பது பேர் இருக்காங்களே சும்மா எம்பிக்கள், அந்த முப்பத்தொன்பது பேர் நேரா போய் அமித்ஷாவையோ மோடி அவர்களே பார்த்துருக்கணும்.
ம்
ஐயா, இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டை ஒரு செய்தி பரவுது, நீங்க எப்படி பண்ண போறீங்க? ப்ரோரேட்டாவா இல்லைன்னா பேஸ்ட் ஆன் பாப்புலேஷனா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா அவர் சொல்ல முடியாது, வெளியில போ, நான் பாப்புலேஷன் தான் பண்ணுவேன், தமிழ்நாட்டை அழிக்க போறேன்னு ஏதாவது சொல்லிட்டாரா? சொன்னாரா? ஏன் நீங்க பா இதுக்கு தானேங்க முப்பத்தொன்பது எம்பி.
இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு அமைச்சிருக்கு இங்க இருந்து. நீங்க சொல்லுங்க, முப்பத்தொன்பது எம்பி வேலை என்ன?
இல்ல அந்த முப்பத்தொன்பது எம்பி கவுண்ட் ஹவுஸ் தான் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, முப்பத்தொன்பது எம்பிஸ் இருக்கும் போதே நம்மளோட குரல்களுக்கு செவிசாய்க்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல கோபி, இல்ல நான் சொல் நான் சொல்ற தமிழ் புரிஞ்சிக்கல. முப்பத்தொன்பது இல்லைங்க, பத்து எம்பி தமிழ்நாட்டுக்கு. பத்து எம்பியோட வேலை என்ன? இதை பாக்குறது தானே. போய் மோடி அவர்களை பார்த்து, இல்லைங்க தமிழ்நாட்டில் இப்படி நடந்துட்டு இருக்குது உண்மையான்னு கேட்டா, இல்லையே ப்ரோரேட்டால கொடுக்க போறேன்னு சொல்லி கொடுத்துட்டாரு கொடுத்துருப்பாரு. வந்து என்ன பண்ணிருக்கணும், இல்லைங்க நம்ம மோடி அவர்களை பார்த்தோம், ரிட்டர்ன்லயே கொடுத்துட்டாரு, ப்ரோரேட்டா தான், பயப்பட வேண்டியது இல்லை, மக்களே பயப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முதல்வர் பீதி ஏன் கலப்புறாரு? தீர்மானத்தை படிச்சீங்களா? அதுல மூன்றாவது தீர்மானம் என்னன்னு படிங்களா? ஃப்ரீயா இருக்கணும்னு படிங்க, இல்ல மக்களுக்கு இப்ப நான் சொல்றேன் மூன்றாவது தீர்மானம் சென்சஸ் படி பாப்புலேஷன் படி எடுக்கணும்னா எடுக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னே கண்டினியூ பண்ணணும். கரெக்டா அவர் சொன்னது முதல்ல. அப்படி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா பாப்புலேஷன்ல பண்ணக்கூடாது, தமிழ்நாடு குறையும். மூன்றாவது ப்ரோரேட்டா seven point one two percentage continue பண்ணணும்னு இருக்கா? கண்டினியூ பண்ண நீ உங்களை தான் கேட்கிறேன், நீங்க தானே கேள்வி கேட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நீங்க என்ன சொல்லிருந்தோம், என்னங்க செவன் பாயிண்ட் ஒன் டூன்னு bjp சொன்னதையே தீர்மானம் போட்டிருக்காங்க திமுக, இதுக்கு எதுக்குங்க ஐம்பத்தி ரெண்டு பேர் வே
இல்ல அதுதான் இந்த விஷயம் பத்தின முழு விளக்கம். நீங்க நீங்க கேட்டீங்க, இதை போய் நீங்க மோடி கிட்ட கேட்டீங்களா? கேட்டிருந்தா அவர் இப்படி இப்படி சொல்லி வெளியே அனுப்பினாரா?
சொல்லிட்டாருங்க, நீங்க புரிஞ்சுக்கல.
இல்ல அதுதான் அந்த விஷயங்கள் இங்க போதுமான அளவுக்கு வரல அப்படிங்கிறது தானே இப்ப பிரச்சனை.
இருங்க,
இப்போ இந்த இடத்துல முழு விளக்கம் இல்ல, தெளிவில்ல அப்படிங்கிறதுனோட அடிப்படை.
ம் சரி,
ஏன்னா இப்ப அதை பேஸ் பண்ணி தான் கேட்கிறாங்க, எங்களுக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டா கொடுங்க, உறுதி எங்களுக்கு உறுதியா தெரிவிங்க அப்படின்றாங்க.
வெரி குட். எப்ப கேட்டீங்க?
இப்ப தீர்மானத்துல அதை சொல்லிருக்காங்கல்ல.
இப்ப கேட்டு கரெக்டா. இப்ப நீங்க சொல்லுங்க, ஒரு விஷயம் வருது, இது விஷயமா நாங்க மத்திய அமைச்சரை கேட்டோம், பொறுப்பற்று பதில் சொன்னார். பிரதமரை பார்த்தோம், வெளியில போங்கன்னு சொல்லிட்டாரு, எங்களை அவமதிச்சிட்டாரு. இனியும் தாங்காது தமிழ்நாடு. ஐம்பத்தி ரெண்டு கட்சியும் சேர்ந்து அப்பதானே நாங்க வந்து தீர்மானம் போட்டு அனுப்புவீங்க. அங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு பேர் கூடுவீங்களா? சொல்லுங்க, நீங்க என்ன பிரயத்தனம் பண்ணீங்க இது வரைக்கும்? இந்த ப்ரோரேட்டாவா பேஸ்ட் ஆன் பாப்புலேஷனா அது எங்களுக்கு தெரியணும்னு கடிதம் போட்டீங்களா? நீங்க தான் எப்பவுமே கடிதம் எழுதுவீங்களே, புறா காலில் கட்டி அனுப்புவீங்களே, எப்ப கேட்டாலும் முதல்வர் கடிதம் முதல்வர் கடிதம் கண்டனம் அனுப்பிச்சிங்கல்ல. முதல்வர் இது வரைக்கும் கடிதம் எழுதியிருக்காரா? பிரதமருக்கோ அமித்ஷா அவர்களுக்கோ தேர்தல் கமிஷனுக்கோ எங்களுக்கு பீதியா இருக்குது தமிழ்நாடு, முப்பத்தொன்பது எம்பி எம் எம்பிக்கள் குறைஞ்சிருமோன்னு பயமா இருக்கு, உண்மையை எடுத்து சொல்லுங்கன்னு சொன்னீங்களா? அப்படி சொல்லியிருந்தா அந்த லெட்டர் நேற்று காமிச்சிருக்கணும்ல. நான் அமிச்ச லெட்டருக்கு ஒரு பதில் இல்லை. ஏங்க தெளிவா பிரதமர் சொல்லிட்டாரு, தெளிவா அமித்ஷா சொல்லிட்டாரு, ப்ரோ ரேட்டால தான் இருக்க முடியும், பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் போனீங்கன்னா தமிழ்நாட்டுல நாலு அஞ்சு சீட்டு தான் வரும், யூபியில அதிகமா வரும், உங்களை விட எங்களுக்கு தெரியும் அதிகமா இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுருங்க கோபி. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா? bjp ஒரு அஞ்சு ஆறு ஸ்டேட்ல பெரும்பான்மையா இருக்குது. அதான் இப்ப உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை. இதை ரிவர்ஸ்ல வச்சு பாருங்களேன். காங்கிரஸ் இப்போ வந்து யூபியில பெரும்பான்மை பலத்தோடு இருக்குது. யூபி, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பீகார் இதெல்லாம் காங்கிரஸ் பிச்சுக்கிட்டு போகுது. அப்படியே full and full ninety percent seat இருக்குது. தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது சீட்டு ஸ்டாலின் இருக்காரு. மனசாட்சியோட சொல்லுங்க, இது என்ன சொல்லி பார்த்தீங்களா ஸ்டாலின்? பாப்புலேஷன் வழியா தான் வரணும். யூபியில இரநூறு போகணும், ஏன்னா அப்பதான் வந்து ராகுல் காந்தி பிஎம் ஆக முடியும், அப்பதான் டிஆர் பாலு மந்திரி ஆக முடியும், பாப்புலேஷன் வழியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்பயே வேணான்றாங்க தெரியுமா? அந்த ஆறு ஸ்டேட்லயும் அவங்க ஜீரோ, bjp தான் அங்க இருக்குது. இதை ஒத்துக்கிட்டா bjp ஸ்வீப் பண்ணிடும். இது பேஸ்ட் ஆன் பார்ட்டி எடுக்கிற முடிவு. அதான் சொல்றேன், இவங்க தப்பா போறாங்க. ஸ்டாலின் அவர்கள் பார்ட்டி வச்சு முடிவு பண்றாரு. நாங்க அதையும் மீறி என்ன சொல்லிட்டோம், எங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக பாப்புலேஷன்ல போலீங்க, ப்ரோ ரேட்டா தான் போறோம், பாலிடிக்ஸ் பண்ண முடியாது உங்களால அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் மூன்றாவதாக ஏற்படுத்தப்பட்ட தீர்மானத்துல அமித்ஷா என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்களே, இது எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம்? நீங்க சொல்லுங்க, விளக்கம் சொல்லுன்றீங்களே. இந்த செவன் பாயிண்ட் ஒன் டூன்றது எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு? ப்ரோ ரேட்டான்றது வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு? அமித்ஷா சொன்ன வார்த்தை.
தொகுதியை அதிகரித்து அதே நேரம் ஆனால் அதே பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் இப்போ கொடுக்க போறோம் அப்படின்றது.
அதுதான் பண்ண முடியும். இருக்கிறதுலே best justice to the states.
ம்
இல்ல அதை விட மிகப்பெரிய அறிவாளி நீங்க இருக்கீங்க, யாராவது ஒருத்தருங்க ஐஐடி சயின்டிஸ்ட் யாராவது இங்க இருந்தீங்கன்னா வேற விளக்கம் சொல்லுங்க. இது வேண்டாங்க, ப்ரோ ரேட்டாவும் வேண்டாம், பாப்புலேஷன் வேண்டாம், புதுசா நான் ஒண்ணு சொல்றேன்னு சொல்லி சொல்லுங்க, அதையும் ஏத்துக்கிறோம். சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொன்னா சொல்ல முடியாது யாராலையுமே. இதுதான் ஒரே வழி. அதுக்கு சும்மா நேற்று எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இது அப்படியே ஹிந்தி எதிர்ப்புல நீர்த்து போயிடுச்சுங்க திமுக. மூன்றாவது மொழின்றது சின்ன குழந்தை கூட சொல்லுது, மூன்றாவது மொழி தாங்க, ஹிந்தி கிடையாதுங்கன்னு. ஹிந்தி அழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இங்கிலீஷ் அழித்தாரு போய். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக காரங்களுக்கு ஹிந்தி எது இங்கிலீஷ் எதே தெரியல. இந்த லட்சணத்தை இருமொழி போதுமா? ஏன்னா master of English, master of Tamil, Thimuka எல்லாம் மாஸ்டர் ஆஃப் இங்கிலீஷ் இருக்காங்க. ஏன்னா எது இங்கிலீஷ்னு தெரியல. ஸோ அதனால அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு இந்த விஷயத்துல. தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த இது இல்லை, எதிர்ப்பு இல்லை. எல்லா மக்களும் ஹிந்தி படிக்கிறது தப்பு இல்லைங்க, மூன்றாவது மொழி ஒன்று படிக்கட்டுங்கன்ட்டாங்க. அதை திசை திருப்புறதுக்கு இப்போ இது இன்னும் வந்துட்டே இருக்கும். ரெண்டு நாள் பொறுத்து வேற வந்துட்டே இருக்கும் பாருங்க.
பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் உள்ளிட்ட இந்த மாநிலங்கள் தான் முக்கியமாக இதன் மூலமாக அசுர பலம் பெறும் நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறத சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி பாசிபிலிட்டிஸ் ஆக்சுவலி நான் பார்த்த வரைக்கும் ஒரு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து இந்த தொகுதிகளின் எண்ணிக்கையை மாற்றாமல் பண்ணுவது ஒன்று, இன்னொன்று நீங்க சொல்ற மாதிரி எக்ஸ்ட்ரா பண்ணி பண்ணுவது ஒன்று. தொகுதிகளை அதிகரித்து அந்த எட்நூறு சீட்ஸ் லைக் சொன்னீங்க இல்லையா, எட்நூத்தி நாற்பத்தெட்டு அவ்வளோ போயிட்டு பண்றது ஒன்று. அப்படி பண்ணும்போது கூட பார்க்கும்போது அந்த நான் சொன்ன குறிப்பிட்ட அந்த வட மாநில மா மாநிலங்களுக்கு முன்னூத்தி நூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு முன்னூத்தி இருபத்தி நாலாக அது உயரும் அப்படின்ற போது சவுத்துல வந்து நூத்தி இருபத்தொம்போது இருக்கு நூற்றி அறுபத்தி நான்காக உயரும். அங்க நூத்தம்பது சீட் கிட்ட உயருது, இங்க வந்து முப்பத்தஞ்சு சீட் கிட்ட தான் உயருது. தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தா ஃபார்ட்டி நைன் ஆகும், டென் வரும். அப்ப இதை கூட வந்து தங்களுக்கான பலம் அது போதுமானதல்லன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இங்க இருக்கு இல்லையா?
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வேண்டாம், இதுவும் வேண்டாம், எழுபத்தொன்னுலேயே கண்டினியூ பண்ணுறது இருந்தா மனசாட்சியோட சொல்லுங்க. நீங்க அரசியல்வாதியா இல்லை அடுத்த ஜென்ரேஷனுக்கு உண்டான தலைவரா? தான் இந்தியா வளரணுமா வேண்டாமா? நீங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டரை கோடி மக்களுக்கு முப்பத்தொன்பது பேருன்றீங்க. அப்போ ஒரு ஒரு எம்பிக்கு இருபது லட்சம் பேர், கரெக்டா? யூபியில் இருபத்தி நாலு கோடிக்கு எண்பது பேர், எவ்வளோ வருதுங்க? கிட்டத்தட்ட முப்பது லட்சம். ஒரு மனசாட்சி இல்லையா? ஒரு எம்பி முப்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பியா? அவர் எம்பியா இருக்க முடியும்? அவரு ஒன்றும் இருக்க முடியாது. சும்மா காலையிலேருந்து வந்துட்டு படம் பார்த்துட்டு இதுல போய் பார்லிமெண்ட்ல பத்து நிமிஷம் உட்காந்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வரலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். எம்பியோட வேலை என்ன? முப்பது லட்சம் பேரோட அத்தனை பிரச்சனைகளையுமே எங்க மத்திய பிரச்சனை, மாநிலம் இல்ல, மத்திய ஆட்சி நடக்கிற அத்தனை பிரச்சனையும் காது கொடுத்து கேட்கறவர் தான் எம்பி. முப்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, தமிழ்நாட்டுல இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. இன்னொரு முப்பது வருஷம் போட்டோம், ஒரு இன்பநிதி வந்துருவாரு. அவர் என்ன பண்ணுவாரு தெரியுங்களா? இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்னுவாரு. அப்ப என்னன்னா ஒரு கோடி மக்களுக்கு ஒரு எம்பி. சூப்பரா இருக்கும்ல. எம்பின்றது சும்மா ஒரு ஜாலிக்கு எம்பின்னு ஒருத்தர் இருப்பார், அதான் அர்த்தமா?
இல்ல, அது அதை தான் கேட்குறாங்க. நாங்க தொகுதி மறுவரையீட்டுக்கு எதிரானவர்கள் இல்ல, அதே நேரம் உரிமைகள் இங்க மறுக்கப்படாதுன்ற உத்தரவாதத்தோட அந்த வழியில பண்ணுங்க அப்படின்றத கேட்குறாங்க அவங்க.
அதை நான் என்ன சொல்றேன், செல்வ பெருந்தகையை கேளுங்க பக்கத்துல. ஏங்க எண்பத்தி ஒண்ணுல நடத்த வேண்டியது ஏங்க நடத்தல, தொண்ணூத்தி ஒண்ணுல நடத்த வேண்டியது ஏங்க நடத்தல, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஏங்க நடத்தல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏங்க நடத்தல கேட்டிருக்கணுமா? நம்ம அவங்க ஒழுங்கா நடத்திருந்ததுன்னா ப்ரொபோஷனட்டா ஏறி இருக்குமா? முப்பத்தொன்பது நாற்பத்தி நாலாயிரம் இருக்கும், நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டாயிரம் ப்ரொபோஷனட்டா வந்திருக்கும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, அப்பதான் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்படுவதற்கான ப்ராசஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பேசிஸ்ல தானே அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்போ அது தேவையில்லாத கொலாப்ஸ் ஆகும் அப்படிங்கிறது.
நீங்க ஏதாவது ஒரு வழியில இல்ல இல்ல கோபிநாத், நீங்க ஏதாவது ஒரு வழியில
சரி, இல்ல அது தவறுன்னு சொன்னா அதுக்கப்புறம் வாஜ்பாய் வந்து அதை நீட்டிச்சாரு, அதுவும் தவறு தானே.
அப்போ அப்போ நான் வாஜ்பாய் என்ன சொன்னாரு? இப்ப வேணாம். அப்ப நாங்க என்ன சொன்னோம்? இப்போ ரெண்டு பேரும் வாஜ்பாயும் தள்ளி வச்சிருக்காரு, இவரும் தள்ளி வச்சிருக்காரு. அப்ப நம்ம பாப்புலேஷன்ல போக வேண்டாம், தப்பு. போனீங்கன்னா நாங்க பயங்கர எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் எங்களுக்கு, அதை வேண்டாம்னு சொல்லிட்டு ப்ரோ ரேட்டால போவோம்னு சொன்னோம். இப்ப என்ன சொல்றாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றது எப்படி ஒத்துக்க முடியும்? எழுபத்தி ஒண்ணுல இருக்கிற பாப்புலேஷன் ஏற்ற மாதிரி இருக்க எம்பி நம்பர்ஸும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒரே நம்பர்ஸ் இருக்குன்னு உலகம் சிரிக்காதா? உலக நாடு சிரிக்காத உங்களை பார்த்து? முப்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி, ஏதாவது ஒரு வழியில வரணும் இல்லைங்க. தப்பு நம்ம தான் பண்ணோம், நான் இல்லை, எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்க தப்பு.
அந்த ஆர்டிகல்ல புதிய தலைமுறை ஆர்டிகல் படிக்கும்போது அதுல இன்னொரு விஷயமும் சொன்னோம். இதுக்கு அப்ப இது என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தா யூஎஸ் மாடலை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா யூஎஸ்ல வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட போது ஒன்பது புள்ளி ஒன்று கோடி, அதுவே இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு கோடிக்கு இருக்கிறாங்க.
ம்
அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சீரமைப்பு பண்ணும்போது நானூத்தி முப்பத்தஞ்சு அதே அந்த சேம் கவுண்ட்டையே வச்சு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதை எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்றதை ஃபாலோ பண்ணி நம்ம நினைச்சா அதை பண்ணலாம்.
அப்ப அப்படியே வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம்.
அப்போ அந்த அந்த ப்ராசஸ்க்கு போகலாம் அப்படின்னு
நான் ஐநூத்தி ஐம்பது நாற்பத்தஞ்சு நூத்தி அறுபது கோடி மக்கள், அப்படி கரெக்டா? கரெக்டா?
இல்ல, அதுக்குள்ளேயும் திட்டங்கள்லாம் போய் சேர மாதிரி அங்க பண்றாங்கன்ற போது என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, அதே இதை
இப்ப நாங்க வேற ஏதாவது விஷயத்துக்கு நாங்க வேற ஏதாவது விஷயத்துக்கு அமெரிக்கா கேட்டா எங்க அமெரிக்காவை நம்மள ஒண்ணாங்கன்றீங்க. இப்ப இந்த விஷயத்துல அமெரிக்காங்கிறீங்க. அமெரிக்கால இருக்கிற எம்பியோட வேலை என்ன, இங்க இருக்க எம்பியோட வேலை என்ன, இங்க இருக்க அந்த அந்த மக்களோட படிப்பறிவுனா இந்த மக்களோட படிப்பறிவு என்ன? இன்னொன்னு, இங்க நீங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னா நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி இன்னைக்கு நிலைமைக்கு அப்படியே டிவைட் பண்ணா முப்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி வருது. இது சரியா? அதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவரா பார்க்காதீங்க, அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைவனா பாருங்க. திமுக தலைவராகவே பார்த்துட்டு இருப்பீங்களா பார்த்தாலும், அடுத்தது பார்க்க மாட்டீங்களா? அடுத்த ஜென்ரேஷன் தான். இப்போ ஒரு ப்ரோரேட்டான்றாங்க. அதுல என்ன பயம்னா, ப்ரோரேட்டானா நம்ம அறுபத்தி ரெண்டு தான் வருவோம் முப்பத்தொன்பதுக்கு, அங்க எண்பதுக்கு நூத்தி நாற்பது வந்துடும். அப்ப நூத்தி நாற்பது ஸ்வீப் பண்ண போறாங்க bjp. bjp bjp ன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு தீர்வு வராது. இது இந்தியான்னு பார்த்தா தீர்வு வரும். ஐயோ ராஜஸ்தான்ல ஸ்வீப் பண்றாங்களே, யூபியில ஸ்வீப் பண்றாங்களே.
bjp ஆனா இந்தியான்னு தான் பாக்குதா?
எதுங்க
bjp இதுல அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படவே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
இப்போ ப்ரோ ரேட்டான்றது என்ன அரசியல்? இப்ப நாங்க சொல்றோம் கோர்ட்டுக்கு போங்க, எந்த கோர்ட்டுக்கு வேணா போங்க, ஒன்லி பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன். உலகம் ஃபுல்லா அப்படிதான் நடக்கணும், அப்படிதான் இருக்கணும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுது? பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பினா இந்தியாவில் எல்லா மூலைக்கும் பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி தானே.
பத்து லட்சம் பேர்
தமிழ்நாடு பகுத்தறிவு உள்ள மாநிலங்க. அங்க ஒரு பாஞ்சு லட்சம் வச்சுங்க, யூபியில் அஞ்சு லட்சம் வச்சுங்க சொல்லுமா? இந்தியா முழுக்க ஒரே மாதிரி தான் இருக்கணும். பண்ண முடியுமா?
அதான் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினதுக்காக கொடுக்கப்படுற தண்டனையான்னு கேட்குறாங்க.
அதுக்கு தானே நான் முதலே பதில் சொல்லிட்டேன். அதுக்காக தான் ப்ரோரேட்டான்னு நீங்க சொன்னீங்க பாருங்க. அந்த அந்த தப்பு நடக்கக்கூடாதுன்றது தான் ப்ரோரேட்டா. கொஞ்சம் இருங்க, பர்சன்டேஜ் வழியா போய்க்கலாம் அப்படின்னு. ஆஹா, அதெல்லாம் முடியாது.
இதுக்கு முன்னாடி எல்லாம் நார்மலா ஒவ்வொரு தலைவர்களாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற போது இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டமே போட்டு இப்ப தெரிவிச்சிருக்கிறாங்க. தென்னிந்திய மாநிலங்களையும் இணைத்து எல்லாரும் சேர்ந்து பண்ணலான்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்கன்ற போது இப்பவாவது மத்திய அரசு தரப்புல இருந்து இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்படுமா? ஒரு இல்ல கேட்டாதான் கொடுக்கணுமா?
கண்டிப்பா கொடுக்கப்படும். கேட்கட்டும். இவங்க கேட்பாங்களே, எப்படி அங்க டெய்லி டெல்லியில இருந்து டெய்லி வந்து கேட்காம தானே அமித்ஷா கொடுத்தாரு.
கேட்காம கொடுக்கலாம்ல.
நீங்க யாரும் கேட்கலையே, அவரை தானே வந்து இங்க வந்து தமிழகத்துக்கு வரும்போது சொன்னாரு, தயவு செய்து பயப்படாதீங்க மக்களே, பயப்படாதீங்க, ப்ரோரேட்டா தான் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப என்ன சொல்லணும்? டெய்லி வீட்டுக்கு வந்து கவுத்தட்டி சொல்லணுமா? ப்ரோரேட்டா தான் ப்ரோரேட்டா தான். நீங்க கேட்க மாட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு விளக்கம் கேட்டீங்களா? அவளை எதுக்கு தென்னிந்தியால ஒன்னா சேர போது இல்ல, தயவு செய்து ஒன்னா சேருங்க, நாலு பேர் கூட சேருங்க, அப்பதான் உங்களை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவங்க எல்லாம் கரெக்டா சொல்றாங்க, ப்ரோரேட்டா தான் பெஸ்ட்னு. இவர் அப்போ முடியாதுன்னு. அப்பதான் தனியா இவருக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கு தெரியும் வெளியில.
இந்த தொகுதி மறுசீரமைப்புன்றதுல தமிழக மக்கள் இப்ப எந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு?
தொகுதி மறுசீரமைப்பில் வந்து ரெண்டு பாசிபிலிட்டி தான். ஒன்னு பாப்புலேஷன் வழியா, இன்னொன்னு ப்ரோரேட்டா. பாப்புலேஷன்ன்றது உண்மையிலே இப்போதைக்கு முடியாதுன்றது உண்மை. ஏன்னா சில ஸ்டேட் நிறைய வந்துட்டாங்க, நம்ம கம்மியா இருக்கும். அது பண்ண வேண்டாம், முப்பத்தொன்பதை ஏழு பர்சன்ட் அதிகமாக்கி கொடுப்போம். யூபியில ஏழு பர்சன்ட், அதே மாதிரி மேகாலயால ஏழு பர்சன்ட், ஆந்திரால ஏழு பர்சன்ட், கர்நாடகால ஏழு பர்சன்ட் சேர்த்துங்க. ஏன்னா அங்கே ஆட்சி இருக்காங்களே, கர்நாடகால அங்க காங்கிரஸுக்கு ஒரு ஏழு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரும். அப்படிதான் பண்றது தான் இப்போதைக்கு சரியான முறையாக எல்லாரையும் திருப்திப்படுத்தக்கூடிய முறையா இருக்கும். ஸ்டாலின் அவர் சொல்ற மாதிரி முறை எங்கேயுமே ஒத்து வராது, எந்த ஸ்டேட்டும் ஒத்துக்காது. எழுபத்தொன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க இன்னொரு முப்பது வருஷத்துக்குன்றது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஸோ தற்போது வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் பற்றி பேசியிருக்கீங்க, பேசியிருக்கோம். இதை மக்கள் கிட்டே வச்சிடலாம். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நன்றி.